Let the world hear his word.
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவுக்கு நன்றாய் தெரியும். சங்கீதம் 139 14வது வசனம். பிரபல ஆப்பிள் நிறுவன உரிமையாளர் ஸ்டீஃபன் ஜாப்ஸை பற்றி ஒரு திரைப்படத்தில் எழுத்தாளர் ஆரன் சொர்கின்ஸ் என்பவர் இவ்வாறு எழுதியுள்ளார். ஸ்டீஃபன் ஜாப்ஸ் தன்னை பற்றி என்ன நினைத்திருந்தார் என்று அதில் கூறியுள்ளார். ஒருமுறை ஸ்டீஃபன் ஜாப்ஸ் தன்னுடைய நண்பரிடம் நான் மிகவும் மோசமாக படைக்கப்பட்டிருக்கிறேன் என்று கூறியதாக அவர் எழுதியுள்ளார். மேலும் ஆரன் சொர்கின்ஸ் உலகத்தரம் வாய்ந்த ஆப்பிள் லேப்டாப்களையும் ஐபோன் மற்றும் ஐபேடுகளையும் உருவாக்கி ஸ்டீஃபன் ஜாப்ஸ் இந்த உலகத்திற்கு தந்திருக்கும் போது தான் மட்டும் தேவனால் எவ்வாறு மோசமாக படைக்கப்பட்டிருப்பதாக நினைக்க முடியும்? ஒரு மனிதனே உலகத்தின் தலை சிறந்த அனைவராலும் விரும்பி வாங்கப்படக்கூடிய தயாரிப்புகளை கண்டுபிடித்து செய்து தர அறிந்திருக்கும் போது எல்லாம் வல்ல தேவன் நம்மை எவ்வாறு ஒரு மோசமான படைப்பாக படைக்க முடியும்? இல்லை, இல்லவே இல்லை. தேவன் மனிதர்களாகிய நம்மை சிருஷ்டிப்பின் மகுடமாய் படைத்திருக்கிறார். அவருடைய எந்த படைப்புக்கும் அவர் தம்முடைய சுவாசத்தை ஊதி ஜீவ ஆத்மாவாக மாற்றவில்லை. அவர் மனிதர்களாகிய நம்மை உயர்ந்தவர்களாக படைத்திருக்கிறார். அறிவியல் அறிஞர்களாலும் மருத்துவர்களாலும் விளங்கிக் கொள்ள முடியாத ஒரு ஆச்சரியமான உன்னத படைப்பே நாம். ஆம் பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது 139வது சங்கீதத்தில் தேவன் நம்மை எவ்வாறு ஒரு உன்னத படைப்பாக படைத்திருக்கிறார் என்று கூறியுள்ளார். என் தாயின் கற்பத்திலே என்னை காப்பாற்றினீர், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும் என்று கூறியுள்ளார். ஆம், தேவன் நம்மை பிரமிக்கத்தக்க அதிசயமாய் படைத்திருக்கிறார். நவீன கம்ப்யூட்டர் கண்டுபிடிப்புகள் மனித மூளையை விட திறம் வாய்ந்ததாகவும் வேகமாக செயல்படக்கூடியதாக இருந்தாலும் அவைகளால் சுயமாக யோசிக்க முடியாது, சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல செயல்பட தெரியாது. கடந்த காலங்களில் கிடைத்த அனுபவங்களின் மூலம் தற்சமயம் எவ்வாறு செயலாற்றுவது என்று யோசிக்க முடியாது. அவைகளை ஒரு மனிதன்தான் உருவாக்கி அவைகளை செயல்பட வைக்க வேண்டும். ஆனால் தேவன் நம்மை படைத்த விதம் மிகவும் ஆச்சரியமானது, பிரமிக்க வைக்கக்கூடியது. அவர் நம்மை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக படைத்திருந்தாலும் அவர் தூதர்களுக்கு உதவியாக கை கொடாமல் மனிதர்களாகிய நமக்கே உதவியாக கை கொடுத்தார். மேலும் மனிதர்களின் பலவீனத்திலே அவர் உதவி செய்கிறார். நமக்காக பிதாவிடம் எப்போதும் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். தேவன் படைத்த எந்த படைப்புக்காகவும் அவர் பரலோக ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்தவில்லை. ஆனால் தேவன் சிருஷ்டிப்பின் மகுடமாக படைத்த மனிதர்களாகிய நமக்காகத்தான் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். நாம் என்றென்றும் அவரோடு இருக்கும்படிக்கு நம்மை வந்து திரும்பவும் அழைத்து செல்ல போகிறார். ஆகவே நம்மில் ஒருவரும் இனி ஒருபோதும் ஸ்டீவ் ஜாப்ஸ் சொன்னதைப் போல நான் மோசமாக படைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடாது. நாம் ஒவ்வொருவரையும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக தேவன் திட்டமிட்டு படைத்திருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தோடும் நன்றியோடும் இந்த வாழ்க்கையை அனுபவிப்போம். தேவனுக்கு நன்றியாக வாழ்வோம். படைப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுவோம். God bless you. Have a good day.